ஜெர்மனியில் கிறிஸ்துமஸ் சந்தை பருவகாலம் தொடங்கவுள்ள நிலையில் பயங்கரவாத தாக்குதல்கள் நடக்கலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அண்மையில் தாக்குதல் ஒன்றை திட்டமிட்டதற்காக இருபத்தி இரண்டு வயது சிறிய நபர் ஒருவர் பெர்லினில் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் ஜெர்மனியில் பயங்கரவாத அச்சுறுத்தல் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக உள்துறை அமைச்சர் அலெக்சாண்டர் டோப்ரின் தெரிவித்துள்ளார். கிறிஸ்துமஸ் சந்தைகள் அதிக மக்கள் கூட்டத்தை ஈர்க்கின்றன. ஆனால் அங்கு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வது கடினம் என்பதால் அவை மென்மையான இலக்குகளாக கருதப்படுகின்றன. மாக்பர்க் மற்றும் சோலிங்கனில் நடந்த கொடூரமான தாக்குதல்களுக்கு பிறகு சாலை தடைகள் வைக்கப்படும். இருப்பினும் இவை கார் தாக்குதல்களை மட்டுமே தடுக்கின்றன. ஏனைய வகையான வன்முறைகளை அவை தடுக்காது என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். பல பாதுகாப்பு அதிகாரிகள் நாற்பது மணி நேர குறுகிய பயிற்சிக்கு பின்னர் கடமைக்கு வந்து விடுகின்றனர். அவர்களுக்கு ஊதியமும் குறைவு. சில காவலர்கள் ஆபத்தை கண்காணிப்பதற்கு பதிலாக தங்களது கையடக்க தொலைபேசிகளை பார்க்கின்றனர். இந்நிலையில் சிறப்பு உடையில் அதிகாரிகளை பயன்படுத்துவது மற்றும் குண்டு மோப்ப நாய்களை பயன்படுத்துவது போன்ற சிறந்த பயிற்சி மற்றும் சிறந்த பாதுகாப்பு முறைகளை நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர்.